ஒருவர் உதவி செய்யாவிட்டாலும் சரியானதை தைரியமா செய்ய தொடங்கினா மற்றது தானா நடக்கும். நீங்க மிக முக்கியமான ஒரு காரியத்தை உடனடியா செய்யணும்னு வைங்க, அதை செய்யறதுக்கு உங்க ஒருத்தரால மட்டும் முடியாது. கண்டிப்பா மற்றவங்களோட உதவியும் வேணும். ஆனா நீங்க எவ்வளவுதான் கெஞ்சி பார்த்தும் யாருமே உங்களுக்கு ஒத்துழைக்கலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்ம வேலை செய்யற இடத்துல இல்ல குடும்பத்துல எல்லாரும் இப்படி ஒரு சூழ்நிலைய கண்டிப்பா கடந்து தான் வந்திருக்கோம். அந்த சூழ்நிலையில நீங்க என்ன முடிவெடுப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த கதையோட முடிவு இதுக்கான அருமையான தீர்வை கொடுக்கும். அதனால இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. அது ஐப்பசி மாசம், ஒரு நல்ல மாலை பொழுது. வானத்துல வண்ண ஜாலங்கள் காட்ட வேண்டிய சூரியன் மேகங்களால் சிறைப்பட்டதுனால லேசான வெளிச்சம் மட்டும்தான் இருந்தது. இந்த கதையோட கதாநாயகன் மருதன் வளவனாற்றோட கரையில நின்று வடக்கு திசையை எட்டி பார்த்தபோது பகீர்னுச்சு. நடவு முடிஞ்சு ஒரு வாரமோ 10 நாளோ ஆன நிலையில இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்த அந்த இளம் பயிர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணீர்ல முழுசா மூழ்கிடும் போல இருந்தது. 4 நாளா பெஞ்ச அடமழையில எல்லா வாய்க்காலும் பொங்கி வழிஞ்சு ஓட வழி இல்லாம வயல் எது வரப்பெதுன்னு தெரியாத அளவுக்கு மழை தண்ணி தேங்கி இருந்தது. போதா குறைக்கு காலங்காத்தாலேயே காணொலியில அபாய அறிவிப்பு வேற விட்டுருந்தாங்க. இது ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல வாடிக்கையா நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா காவிரி நீர் கிடைக்காததால குறுவை சாகுபடி போடல. சரி, சம்பா சாகுபடிக்காது தண்ணீர் வரலாமா போயிடும்னு நம்பி நாத்தை நட்டுட்டு தினமும் மேட்டூர் நிலவரத்தை பார்த்துக்கிட்டே காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க கஷ்டத்தையெல்லாம் பார்த்துட்டு அந்த மேகங்களுக்கே பொறுக்காம கருண மழை பொழிய முத்தி போன நாத்தையெல்லாம் புடுங்கி பருவம் தப்புனதை தாங்குற அளவுக்கு அதிக உரம் போட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நட்டு வச்சாங்க. எந்த மழையின் உதவியால நாத்து நட்டாங்களோ அதே மழையோட அபரிதமான அன்பால இப்ப பயிரெல்லாம் மூழ்க போகுது. ஒரே ஒரு நாள் மூழ்கினா போதும், எல்லாம் அழுகிடும். அப்புறம் மறுபடியும் புதுசா நாத்து நடணும், புதுசா சாகுபடி பண்ணணும். இந்த நாத்துக்களை எல்லாம் நடுறதுக்கே அங்க இங்கன்னு கடன் வாங்கி எல்லோரும் அலோலப்பட்டாங்க. மறுபடியும் முதல்ல இருந்துன்னா வாய்ப்பே இல்லை, சோத்துக்கு லாட்ரி தான். இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே மருதன் கரை வழியா நடந்து போனான். உபரி தண்ணீர் வடிய வேண்டிய வடிகால் மட்டுமில்லை, ஊரை சுத்தி 3 மைல் தூரத்துக்கு நீண்டு கிடக்கிற வாடி வாய்க்கால் முழுசுமே ஏதோ சுவர் வச்சு தடுத்த மாதிரி காட்டாமணுக்கு செடிகள் காடா மண்டி கிடந்துச்சு.
இந்த பயிரையெல்லாம் காப்பாத்துறதுக்கு மருதனுக்கு டக்குன்னு ஒரு யோசனை தோண ரொம்ப உற்சாகமா நடக்க ஆரம்பிச்சான். போற வழியில மீன் பிடிக்கிறதுக்காக மாரிமுத்து வலை போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சான். நம்ம ஊரு வடிமதகு இருக்கு, அது வெள்ளைக்காரன் காலத்துல நம்ம ஊருக்குன்னே ரொம்ப டெக்னிக்கா கட்டினது. கடலே திரண்டு வந்து உள்ள நுழைஞ்சாலும் அப்படியே முழுங்கிட்டு கம்முன்னு இருக்கும். இந்த சனியம் பிடிச்ச காட்டாமனுக்கு செடியால தாண்டா தண்ணி வடியவே மாட்டேங்குது அப்படின்றான் மருதன். மாரிமுத்து ரொம்ப சாதாரணமா, இப்ப யாரு இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இல்லடா, ஊர்க்காரங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தோம்னா வச்சு ஆளுக்கு ஒரு செடினா கூட ஒரே நாள்ல வாய்க்காலும் சுத்தமாயிடும், தண்ணியும் கடகடன்னு வடிஞ்சிடும் இப்படின்னு சொன்ன மருதனை ஏற இறங்க பார்த்தான் மாரிமுத்து. பார்த்ததோடு சரி, அப்புறம் வாய்க்கால் வலைய போட்டுக்கிட்டு தன் காரியத்திலேயே கண்ணா இருந்தான். மருதனுக்கு பொறுமை போயிடுச்சு. ஏண்டா மாரி, நான் உன்கிட்ட தான் சொல்றேன், நீ சாஞ்சுக்கிட்டு இருக்கிற பனைமரத்துக்கிட்ட இல்லை அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். தெரியுது, ஏதாவது நடக்கிற காரியமா இருந்தா பதில் சொல்லலாம், நீயே போகாத ஊருக்கு வழி கேட்குற, நான் என்னத்த சொல்ல? சரி சரி, முதல்ல ஊரை ஒன்று கூட்டி காரியத்தை ஆரம்பி, மற்றதை நீயே தெரிஞ்சுக்குவ. ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷன், மொத மொத உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கீழே இறங்கி தன் மேல சேறு அடிக்கிறது கூட பொருட்படுத்தாம சலக்கு புலக்குன்னு நடக்க ஆரம்பிச்சான் மருதன். போற வழியில வீரன் கோயில் குளக்கரை மேட்ல புல்ல அறுத்துக்கிட்டு இருந்தா முல்லையம்மா கிழவி. ஏ ஆத்தா, இந்த அடிச்சு ஊத்துற மழையில புல்ல அறுக்க வந்துட்டியா? நீ ஆடு மாடு வளர்த்தாதான் உங்க வயிற்றுக்கு சோறு கிடைக்குமாக்கும். அது சரி, உங்க வீட்டுக்காரர் எங்கய்யா அப்படின்னு கேட்க, போடா போக்கத்தவனே, சோத்துக்கு வக்கு இல்லாம இல்லடா, கைய காலை மடக்கிட்டு வீட்லயே முடங்கி கிடந்தா சோறு எப்படிடா வயிற்றுக்குள்ள இறங்கும்? அவரை பாரு, அந்த பூவரச மரத்துல ஆட்டுக்கு தலை உடைச்சிக்கிட்டு இருக்காரு. பெரியவர் காளியப்பன் தான் ஊர்லயே பெரிய மிராசு. ஒரு 70-75 வயசு இருக்கும். இதுவே இன்னொருத்தரா இருந்தா ஈசி சேர்ல சாஞ்சுக்கிட்டு வெத்தலை பாக்க சொதப்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் நிக்கிறதோ கொற்ற மழையில பூவரச மரத்தோட உச்சாணி கொம்புல. மருதனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. பெரியப்பா பெரியப்பா அப்படின்னு கூப்பிட கோவணம் கட்டு தலையில முண்டாசுமா இருந்த பெரியவர் கீழே இறங்கி வந்தார். வயல்ல தண்ணி இருக்கிற நிலவரத்தை சொல்லி, முதல் காரியமா இன்னைக்கு ராத்திரி நம்ம ஊர்க்காரங்களை எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டி நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும் அப்படிங்கிறான். பெரியவருக்கு ஒன்றும் புரியல. விடிஞ்சதும் வீட்டுக்கு ஒரு ஆள் அரிவாள் மம்முட்டியோட வடி வாய்க்காலுக்கு வந்துடணும். ஒரு செடி பூண்டு இல்லாம அரிச்சு எரிஞ்சிட்டேன்னா ஒரு பொட்டு தண்ணி இல்லாம வடிஞ்சிடும்னு நீங்க சொல்லணும். உங்க சொல்லுக்கு மதிப்பு ஜாஸ்தி பெரியப்பா, யோசிக்காதீங்க. ஒரு நாள் தாமதிச்சாலும் ஊரே பாழா போயிடும். மருதனோட கவலையும் பதப்பதைப்பும் பெரியவரை என்னவோ செஞ்சது. இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஒரு குரல் சொல்லுச்சு, இவன் சொல்றபடி ஊரான கூப்பிட்டு சொன்னா கேட்பானுங்க தான். ஆனா நம்ம முன்னுக்கு நின்று செய்யறப்போ அது இதுன்னு 1000 2000 செலவு வைப்பாங்க. அப்படி போய் செய்யணும்னு நமக்கு என்ன கிடக்கு? எல்லோருக்கும் ஆவற நட்டம் நமக்கும் ஆகட்டும், போகட்டும். இவன் வெறும் பையன், எது வேணாலும் சொல்லுவான், நாம ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு குரல் சொல்ல, மருதா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா பாரு நாளை காலையில என் மக வீட்டுக்கு போயாகணும். அங்க பேத்திக்கு தலை சுத்துறாங்க, திரும்பி வர 3 நாள் ஆகும், அதான் பாக்குறேன் அப்படின்னு பெரியவர் சொல்ல, அவர் என்ன நினைக்கிறாங்கிறது மருதனுக்கு புரிஞ்சிருச்சு. பரவாயில்ல பெரியப்பா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம நடக்க ஆரம்பிச்சான். ஊர் எல்லையை கடக்கும்போது எதிரில் பிரேம்குமாரை பார்த்ததும் சரேன்னு உற்சாகம் கொப்பளிச்சது மருதனுக்கு. பிரேம்குமார் கிராமத்துடைய முதல் பட்டதாரி மன்றம் அது இதுன்னு என்னென்னவோ சதா சர்வ காலமும் செஞ்சுட்டு இருப்பான். நாம நினைக்கிற காரியத்துக்கு இவன் தான் பொருத்தமானவன் நினைச்சு கடகடன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சான் மருதன். ஆனா பிரேம்குமார் எந்த பதிலும் சொல்லாம யோசிச்சுக்கிட்டு இருந்தான். மருதண்ணே, நீங்க சொல்ற வேலையை செய்யறதுக்குன்னே PWDல கவர்மெண்ட்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. நாளை காலையில அவங்கள பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்களே செஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு சொன்னதும் மருதனுடைய முகம் செத்து போச்சு. நானே கூட நாளைக்கு இன்ஜினியரை பார்க்கலாம், ஆனா எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு மூச்சு விடக்கூட நேரம் இல்லாதபடி வேலை. எங்க தலைவருக்கு பிறந்த நாள், அதுக்கு அன்னதானம் ரத்த தானம்னு நிறைய வேலை இருக்கு. உங்களுக்கே தெரியும் அவரோட ரசிகர் மன்றத்திற்கு நான் தான் தலைவர்னு. பிறந்த நாள் விழா முடிஞ்சதும் நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது செய்வோம், வரட்டுமா அண்ணே, எனக்காக எல்லோரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு மருதனுடைய பதிலை எதிர்பார்க்காமையே அவன் போயிட்டான். இதுக்கப்புறம் மருதனால சும்மா இருக்க முடியல. ஒருத்தர் பாக்கி இல்லாம ஊர்க்காரங்க எல்லாத்துட்டையும் சொல்லி சொல்லி புலம்புனான். அத்தனை பேரும் அவன் சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அது என்ன அதிசயமோ தெரியல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருந்தது. அதுவும் தள்ளி போட முடியாத அவசர வேலை. இதையெல்லாம் கேட்டு ரொம்ப சோர்ந்து போய் வீட்டுக்கு திரும்பிய மருதனை பார்த்ததும் அவன் மனைவி அல்லிக்கு பதட்டம் ஆயிடுச்சு. என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, உடங்கடுவும் சரியில்லையா அப்படின்னு அவன் கழுத்து தலையெல்லாம் தொட்டு பார்க்கிறான். உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசுதான் ஏதோ அப்படி.
நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு கன்னத்துல கை வச்சு உட்காந்துட்டான். அவனை பார்க்கும்போது அவளுக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. ஏன்னா மருதனுக்கு அந்த ஊர்ல ஒரு கொட்டு நிலம் கிடையாது. அடுத்தவன் நன்மைக்காகத்தான் அவன் இவ்வளவு நேரமா ஒவ்வொருத்தர்கிட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருந்தான். எந்த நிலம் எப்படி போனா நமக்கு என்ன மாமா, இந்த ஊர்ல பொழப்பு நடத்த முடியலன்னா இன்னொரு ஊரு, பேசாம வேலையை பாப்பியா அப்படின்னு கொட்டி தீர்த்துட்டு உள்ள போயிட்டா அல்லி. விக்கித்து போன மருதன் எதுவுமே பேசாம போய் படுத்துட்டான். ராத்திரி முழுக்க அவனால தூங்க முடியல. நீர்ல தத்தளிச்சுக்கிட்டு இருந்த பயிர்களெல்லாம் என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு அவனை பார்த்து கெஞ்சுற மாதிரி இருந்தது. பொழுது விடிகிற நேரம் பக்கத்துல புருஷன் இல்லாம திடுக்கிட்டு எந்திரிச்சா அல்லி. அவன் எங்க தேடியும் கிடைக்காம ஒருவேளை அங்க போயிருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு வடி வாய்க்காலை நோக்கி ஓடுனான். அவ கணக்கு தப்பல. தழும்புற வாடி வாய்க்கால்ல ஜில்லுன்னு இருக்கிற இடுப்பளவு தண்ணியில மண்டி கிடந்த காட்டாமணுக்கு செடிகளை சரக்கு சரக்குன்னு வெட்டி எரிஞ்சுக்கிட்டு இருந்தான் மருதன். அப்படியே திகச்சு போய் நின்னுட்டா அல்லி. அவளையும் அறியாம புடவைய வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாய்க்காலுக்குள்ள இறங்கிட்டா. நீ சொன்னது நிஜம்தான் மாமா, ஊரு நல்லா இருந்தாதான் நாமளும் நல்லா இருக்க முடியும். ஆனா இவ்வளவு நீளமான வாய்க்காலை நீயும் நானும் மட்டுமே சுத்தம் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டவள திரும்பி கூட பார்க்காம முதல்ல நம்மளால முடிஞ்சதை நாம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தான் மருதன். அல்லியும் அவனுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சான். எப்போதும் போல அங்க மீன் பிடிக்க வந்த மாரிமுத்துக்கு என்ன தோணுச்சோ என்னவோ வலைய மடக்கி கரையில போட்டான். நாசமா போன செடிங்க தரையிலையும் மண்டுது தண்ணியிலையும் மண்டுது, எங்க இருந்து வந்துச்சோ எங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்க அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே வேட்டி அவுத்து முண்டாசா கட்டிக்கிட்டு வாய்க்காலுக்குள்ள இறங்கிட்டான். நேத்து மருதங்கிட்ட சொன்னதுனால என்னவோ வில்வண்டி கட்டிக்கிட்டு மக வீட்டுக்கு புறப்பட்ட பெரியவர் காளிமுத்து வாய்க்காலை கடக்கும்போது திடுக்கிட்டு போயிட்டாரு. மருதன், அல்லி, மாரி 3 பேரும் மும்முரமா செடிகளை அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. பெரியவர் வண்டியில இருந்து வெளியில குதிச்சாரு. வண்டியை வீட்டுக்கு திருப்பிட்டு போடா, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு வேட்டி சட்டியை கட்டி கரையில போட்டாரு. துண்டை இடுப்புல கட்டிக்கிட்டு அவரும் வாய்க்காலுக்குள்ள இறங்கிட்டாரு. இங்க நடக்கிறதெல்லாம் வண்டிக்காரன் மூலமா ஊருக்குள்ள பரவுச்சு. டீ கடை மாரியம்மன் கோயில் அடின்னு வெட்டி கதை பேசுறவங்க எல்லார் காதுலையும் விழுந்துச்சு. ஒருத்தர் தாங்காம ஊர்க்காரங்க ஒவ்வொருத்தரா தயங்கி தயங்கி முன்னும் பின்னுமா வடிவாய்க்கால் நோக்கி நடக்க தொடங்கினாங்க. இந்த கதையை முடிக்கிறாரு ஆசிரியர். உத்தம சோழன் என்ற புனைப்பெயரை கொண்ட திரு செல்வராஜ் அவர்கள் தமிழக அரசின் வருவாய்த்துறையின் வட்டாட்சியராக பணிபுரிந்த இவர் இதுவரை சுமார் 200 சிறுகதைகள், 11 நாவல்கள், 11 சிறுகதை தொகுப்புகளை எழுதியுள்ளார். பணி ஓய்வுக்கு அப்புறம் கிழக்கு வாசல் உதயம் அப்படிங்கிற மாத இதழையும் நடத்தி வருகிறார்.
இந்த கதையோட ஆரம்பத்தில் நான் கேட்ட கேள்விக்கான தீர்வு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் உங்களுக்கு உதவுறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு சரின்னு பட்ட காரியத்தை, நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற காரியத்தை தைரியமாக தொடங்குங்க. மற்றதெல்லாம் தானாக நடக்கும். அடுத்த பதிவு வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ARR CLICKZ Rasool PV.